இன்றைய தினம் எங்களுடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதிக்கு மக்களை சந்திக்க சென்றார்கள். ஒரு சொந்த தொகுதிக்கு மக்களை சந்திக்க சென்ற எங்களுடைய ராகுல் காந்தியை இந்த RSSஇன் துரோகிகள், பாஜகவின் துரோகிகள் வண்டியை மறித்து கொலை முயற்சி செய்துள்ளனர். நான் கேட்கின்றேன், இந்த இந்திய நாடு எங்கே போய்கொண்டிருக்கின்றது? இந்த நரேந்திர மோடி, இந்த அமித்ஷா, அங்கே ஆளுகின்ற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் ஆகியோர் இங்கே எங்களுடைய தலைவருக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பு கொடுத்துள்ளனர்? என் தலைவர் என்ன டீ கடை வைத்தவரா? என் தலைவர் என்ன சோத்து பிழைப்புக்காக ரயில் ஏறி, திருட்டு ரயில் ஏறி டீ வித்தவரா? என்னுடைய தலைவருடைய வரலாறு தெரியுமா? பண்டித ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அவருடைய வாரிசு.
கொஞ்சம் ராஜா, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போ.
இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாடு 50 ஆண்டுகளுக்கு மேலாக சுபிட்சமாக இந்த நாட்டு மக்கள் இங்கே நடந்து கொண்டிருந்தனர். ஆனால் இந்த 10 ஆண்டு காலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? ஒரு பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படியாவது அவரை கொன்றுவிட வேண்டும். ஏய் மோடியே, நான் சவால் விடுகிறேன், என் தலைவனை நீ கொல்ல நினைத்தால் உன்னையும் கொல்வோம். பிரதமராக இருந்தாலும் சரி, நீ பிரதமராக இருந்து ஒளிந்து போனாலும் சரி, உன்னை சும்மா விட மாட்டோம். நாங்கள் எல்லாம் தேசிய ரத்தம் ஓடுகின்ற தோழர்கள், உறவினர்கள். என் தலைவன் ராகுல் காந்தியோட உறவினர்கள் நாங்கள் விடமாட்டோம். ஏ மோடி நாயே, தொலைத்து விடுவோம் உன்னை. என் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லையா? யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றாய்? சினிமா நடிகைக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றாய். இங்கே திருட்டு பையன் இருந்தான், ஒரு திருட்டு பையன் 106 நாள் ஜெயிலில் இருந்தான் அமித்ஷா, அவனுக்கு பாதுகாப்பு. என் தலைவனுக்கு பாதுகாப்பு இல்லையா? நான் கேட்கின்றேன் மோடிய, ஒழுங்காக இந்த நாட்டை ஆண்டு கொண்டு குறைந்தபட்சம் உனக்கு என்ன எண்ணிக்கொண்டிருக்கின்றது உன்னுடைய ஆட்சி? அங்கே நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் சாதாரண ஆள் கிடையாது. எந்த நேரத்திலும் மாறுவார்கள். உன்னை நம்பி வரவே மாட்டார்கள். ஒளிந்து போவாய் நீ, எழுதி வைத்துக்கொள். எங்களுடைய